ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டிலே இருந்து ஒலு செய்து பள்ளியை நோக்கி அடியெடுத்து வருகிற மனிதனுக்குரிய நன்மை வேறு. ஒலு செய்ய நீங்கள் அமரும் போது யாரிடத்திலும் பேசாமல் பிஸ்மியை கொண்டு துவக்கி கைகளை கழுவும் போது கை செய்கிற பாவம் மன்னிக்கப்படுகின்றது. முகம் கழுகிற போது கண்கள் செய்கிற பாவம் மன்னிக்கப்படுகின்றது. கைகளும் கால்களும் உறுப்புகள் எல்லாம் கழுவி முடிக்கிற போது அன்றைக்கு அந்த உறுப்புகள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உது செய்து முடித்தவுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களையும் அல்லாஹ் திறந்து நீ விரும்பிய வாசல் வழியாக செல் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். அதுபோக ஒலு செய்த பிறகு ஒலுவுக்காக 2 ரக்காத்து தொழுகையை யார் தொழுகிறார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனைப் போல முற்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டிலே இருந்து ஒலு செய்து பள்ளியை நோக்கி நாம் நடந்து வருகிற போது ஒரு எட்டு எடுத்து வைத்தால் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு எட்டு எடுத்து வைக்கும் போது பதவிகள் உயர்த்தப்படுகிறது, அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.